அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இனிய வார்த்தை பேசி அனைவரையும் அன்புக்குள்ள கட்டுப்படுத்திடுவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இப்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதால நல்ல காலகட்டமாதாங்க இருக்க போகுது. குரு பகவான் 12ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5 8க்கு உரியவருங்க. 8க்குரியவர் 12இல் மறைவதால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் யோகத்தையும் தரக்கூடியதா இருக்க போகுதுங்க. வறுமை நிலை மாறி செல்வம் வருவதற்கான அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில தென்பட போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கை அதிகமா கொண்டவங்களா இருக்காங்க. மற்றவர்களுக்கு ரோல் மாடல் நீங்க தாங்க. நிறைய பேரு உங்க லைஃப்ல நீங்க தான் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டியிருப்பீங்க. ஆளுமை திறன் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். சூரியன் எப்படி கிரகங்களுக்கு தலைவனா இருக்குதோ அதே மாதிரி சிம்மம் ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல ஆளுமை திறனோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் உங்க கூட இருக்கிறவங்களே கூட சொல்லலாம். சிம்மம் ராசிக்காரங்க பெரும்பாலும் சொந்த பந்தங்க கிட்ட இருந்து விலகி விலகியே தாங்க இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க எதிர்காலத்தை நீங்க நல்லபடியா உங்களுக்கான எதிர்காலமா அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லார்கிட்டையும் கோபத்தை காட்டாம இருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க உங்க மனசுல எதை முடிவுன்னு நினைச்சு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கைக்கான முடிவுங்க. அத நீங்க என்னைக்குமே மறந்துடாதீங்க. நடைமுறையில சாத்தியம் எதுவோ அத நீங்க நம்பணும். கண்மூடித்தனமா யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும்னு அவசியமே இல்லைங்க. இது உங்க லைஃப், உங்க வாழ்க்கை.
உங்களுடைய சுய ஜாதகம் உங்க வாழ்க்கைக்கான பலன்களை மட்டும்தாங்க கொடுக்கும். நீங்க எப்படி, நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க, எந்த மாதிரி எதிர்காலம் இருக்க போகுது அப்படிங்கிறது உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களை பத்தின ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். நீங்க வெளியில போய் பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே இந்த கிரகங்கள் மாற கிரகத்துடைய பலன்கள் ரீதியாகத்தான் ஒவ்வொருத்தரும் வந்து சேர்றது, பழகிறது, நல்லது கொடுக்கறது, கெட்டது கொடுக்கறது அப்படின்னு மாறி மாறி நடக்குங்க. குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து கடகம் ராசிக்கு இந்த காலகட்டத்துல அதிசயமாக பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்குதுங்க. குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதால இது ஒரு நல்ல காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. 2025ல அஷ்டம சனி வந்தாலும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வேலையில சில நல்ல மாற்றங்கள் இருக்கும். சில விஷயங்கள்ல நெளிவு சுழிவு தெரிந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனா நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாங்க. கோபத்தை இந்த நேரத்துல யாரிடமும் காட்டக்கூடாதுங்க. கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா வேலையில தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சிம்மம் ராசிக்காரங்க எந்த வேலையை எடுத்தாலும் அந்த வேலை முடியறதுக்குள்ள உங்களை டென்ஷன் பண்ணி விடுவாங்க, உங்களை கத்த வைப்பாங்க, ரொம்பவும் கஷ்டப்படுத்துவாங்க. அதனால நீங்க கட்டுக்கடங்காத கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா அந்த வேலை ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நின்றுங்க. சிம்மம் ராசிக்காரங்க எல்லா இடத்திலும் தவறு நடந்தா கேட்கக்கூடிய நபரா இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க நீங்க இருக்கிற இடத்துல எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்காதுங்க. அதுதான் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு லைஃப்ல கோபத்தை ஏற்படுத்துவது, சண்டைக்கு போறது, பிரச்சனைகளை உருவாக்குவது, மன அழுத்தத்தை உருவாக்குறது, கோபத்தை அதிகப்படுத்தி பிபி ஏத்துறது, இது எல்லாம் அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய சரி இல்லாத விஷயங்களால தாங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உண்டான எழுதப்படாத விதி என்னன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் எந்த நபராக இருந்தாலும் கடைசியில தான் இவர்கள் சொல்வதை புரிஞ்சுக்குவாங்க. சிம்மம் ராசிக்காரங்க எப்பவுமே தொலைநோக்கு பார்வை கொண்டவங்களா இருக்காங்க. இத பண்ணுனா இது நடக்கணும்னு முன்னாடியே சொல்லுவாங்க.
ஆனா கூட இருக்கிறவங்க அலட்சியமா இவங்களை கேலி கிண்டல் பண்ணிட்டு அப்புறம் பட்டதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு அறிவு வரும். உங்களுடைய வறுமை நிலை மாறி செல்வ நிலை வரணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் நடக்குங்க. சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க. 4 9க்குரிய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. உயர்கல்வி, உங்களுடைய மதிப்பு மரியாதை, புகழ், பதவி உயர்வு, இது எல்லாத்தையும் சோதனைகளை கொடுத்து தான் கடவுள் உங்களுக்கு கொடுப்பாருங்க. குரு 12லிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறாருங்க. இவ்வளவு நாள் பாதிப்புகளை ஏற்படுத்தின விஷயங்கள் எல்லாமே இனிமே படிப்படியா சரியாகுங்க. ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறார். கடன், கஷ்டங்கள், பண ரீதியாக ஏற்பட்ட மன அழுத்தங்கள், இதிலிருந்து நீங்க எல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்களே புரிஞ்சுக்காம மன அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்க. நம்ம கூட இருக்கிறவங்களும் நமக்கேற்ற நபர்களா இருக்கணுங்க. அப்பத்தான் நம்மளுடைய முழுமையான நல்ல எதிர்காலத்தை முழுசா கையில பிடிக்க முடியுங்க. பக்கத்துல இருக்கிறவங்களால ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் உங்களை டோட்டலா போக்கஸ் பண்ண முடியாம உங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணிருங்க. சிம்மம் ராசிக்காரங்க எங்க போனாலும் வந்தாலும் என்ன செஞ்சாலும் உங்க கூட பேசுறவங்க பழகுறவங்க உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய நபரா இருந்தாதான் உங்ககிட்டயே ஒட்டுவாங்க, உங்க பக்கத்திலேயே வருவாங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாரும் செட் ஆகவே மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் தான் இவங்க பக்கத்திலேயே நெருங்க முடியும், எல்லாத்தையும் நெருங்கவே விட மாட்டாங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே மைண்ட் செட்ல இருப்பாங்கன்னு நாம எப்படிங்க நம்ப முடியும்? ஒவ்வொருத்தரும் இங்க ஒவ்வொரு மாதிரி. நம்ம வேலை ஆகணும், உங்களுக்கான எதிர்காலம் நல்லபடியா அமையணும் அப்படின்னா நீங்க சில இடங்கள்ல அமைதியாதாங்க போயாகணும். மனதில் பட்டதை வெளியே சொல்றது நல்ல விஷயம்தான். ஆனா மனிதர்களுடைய குணங்கள் நிறைய மாறி போச்சு. எந்த நபர்கள் ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி வேகமா பயணிக்கிறாங்களோ அவர்கள் தான் கவனமா இருக்கணும் வாழ்க்கையில. ஏன்னா அவங்க மேலதான் எல்லாருடைய பார்வையும் இருக்கு. எப்படா இவங்க கீழே விழுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க.
சிம்மம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல விழுந்துட்டா உடனே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அதை பார்த்து ரசிப்பதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. மறைமுக எதிரிகளையும் நேர்முக எதிரிகளையும் கொண்டவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவங்க ஒரு நிலையை தாண்டி தனக்கான ஒரு இடத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த ஒரு நிலைய அடையறதுக்குள்ள இவங்க ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. சிம்மம் ராசிக்காரங்க டிப்ரெஷன் ஆகுறாங்க, மனசு விடுறாங்கன்னா அது சிம்மம் ராசிக்காரர்களுக்கான குணம் அதுவே கிடையாதுங்க. நீங்க டிப்ரெஷனுக்கே போகக்கூடாது. முதல்ல உங்களுடைய எதிரி யாருன்னா உங்களுடைய மனக்கவலை தாங்க. இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா நீங்க நினைச்சு பார்த்ததை விட மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிட முடியும். அதற்கான திறமையும் தகுதியும் உங்ககிட்ட நிறைய இருக்கு. சிம்மம் ராசிக்காரங்க 4 திசையும் உங்கள் பார்வை இருக்கணுங்க. எல்லா பக்கமும் உங்க பார்வை இருந்துகிட்டே இருக்கணுங்க எப்பவுமே. ஒருத்தருடைய வாழ்க்கை உங்களை பார்த்து 4 பேர் வாழ்க்கை எப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு முன்னோடியா தான் நீங்க இருக்கணும். உங்களுக்கான தனிப்பட்ட பாதையை அமைச்சுக்கோங்க. அடுத்தவங்க பண்றத பார்த்து நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அதுல வந்த அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காதுங்க. உங்களுக்கான ஒரு முகவரியை உருவாக்கினா மட்டும்தான் உங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கணும். அதுதான் சிம்மம் ராசிக்காரங்க யார் என்பதை இந்த உலகத்துக்கே காட்டக்கூடிய சக்தி வாய்ந்த விதிமுறைகளா இருக்க போகுதுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கைய பத்தின ஒரு ஆராய்தல், ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை மேற்கொள்றானோ அந்த மனிதன் தான் மிகப்பெரிய இடத்தை அடைவான். கடந்த 4 வருஷத்துல யார் யார்கிட்ட பேசுனீங்க, யார் யார்கிட்ட பழகினீங்க, நீங்க என்னென்ன முடிவுகள் எடுத்தீங்க, என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்க, இது எப்படியெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துச்சு, அதெல்லாம் காரணம் யாரு, யாருனால நீங்க அடிக்கடி மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க? குறிப்பா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ஆராய்தல் தான் தேவையா இருக்கு. யாருனால டிப்ரெஷன் அதிகமாகுது? ஆனா அவங்க ஞாபகம் தான் உங்களுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கும். யார மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களத்தான் அவங்க மறக்கவே மாட்டாங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குங்க. நெகட்டிவா பேசக்கூடிய எந்த நபர்களும் சிம்மம் ராசிக்காரங்க பக்கத்துல நெருங்கவே முடியாதுங்க. தவறா பேசக்கூடிய நபர்கள், தவறான எண்ணம் கொண்ட நபர்கள், நெகட்டிவான நபர்களுக்கு சிம்மம் ராசிக்காரங்க சுட்டெரிக்கும் சூரியன் போல பக்கத்துல நெருங்கவே முடியாது. சூழ்ச்சி வலையால உங்களை வீழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. சிம்மம் ராசி நேயர்களே, சூழ்ச்சி வலை உங்கள் பின்னாடி ஒரு சூழ்ச்சி வலை பின்னட்டும், நீங்க கவனமா இருங்க.
சிம்மம் ராசிக்காரர்களே, முன்னேற்ற காலத்தை முன்னேறுவதற்கான முயற்சிகள் எடுக்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கான சில சூழ்நிலைகள் சில பேரு யோசிப்பாங்க, பேசுவாங்க. அந்த கண் பார்வைகள், கெட்ட பார்வைகள் உங்க மேல வந்து விழும். இது எல்லாமே சிம்மம் ராசிக்காரங்க தன்னுடைய லைஃப்ல பேஸ் பண்ணித்தான் நீங்க மேல வர முடியும், அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். இதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதை பொறுத்து தாங்க உங்க வாழ்க்கை இருக்கு. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம், பச்சை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன் கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் பார்த்து நிதானமா இருந்துக்கோங்க. ஊர் சுற்றுவதை குறைத்துக் கொள்றது நல்லதுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா பேசுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருட்கள் திருடு போகலாம், கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சி காண போறீங்க. புகழும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களை மீறி உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்காதுங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, யார் என்ன சஜஷனும் தரட்டும், ஐடியா தரட்டும், நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தாங்க கடைசி முடிவா இருக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய இறுதி முடிவு தான் உங்கள் வாழ்க்கைக்கான தொடக்க புள்ளியா இருக்க போகுதுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.